Hi hello viewers, welcome back to my YouTube channel Village Land and Farm House. நம்ம இன்றைக்கி என்ன சைட் பார்க்க போகிறோன்னா 2 ஏக்கர் 86 சென்ட் நஞ்சை நிலங்க. 2 ஏக்கர் 86 சென்ட் நஞ்சை நிலம் தான் நம்ம இன்றைக்கி பார்க்குறோம். சைட் எங்கே ஆரம்பிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கம்பம் இருக்குது இல்லைங்களா, கம்பத்துக்கு ரைட்டில் வேறு ஒருத்தவங்களுது, கம்பத்துக்கு லெஃப்ட் சைடில் பாருங்கள் தண்ணி தேங்குதுல, தண்ணி பாய்ச்சிட்ருக்கு கழனியில். இதெல்லாம் நம்ம சைட்டுங்க. தார் ரோட் ஃப்ரண்டேஜ் ஒரு 200 அடி நம்மளுக்கு தார் ரோட் ஃப்ரண்டேஜ் வரும். இந்த கம்பத்துலேருந்து தார் ரோட் ஃப்ரண்டேஜ் அந்த கம்பம் தெரியுது பாருங்கள், அது வரைக்கும் நம்மளுக்கு தார் ரோட் ஃப்ரண்டேஜ் வருங்க. தண்ணி பாய்ச்சிட்ருக்காங்க கழனியெல்லாம். ஒரு ஃப்ரீ சர்வீஸ் கிணறு. இந்த ரோட்லேருந்து நமக்கு மண்பாதைங்க. இந்த மண்பாதை பார்த்தீங்கன்னா நமக்கு ஓன் ரோடு, ஓகேங்களா. மண்பாதை நமக்கு சொந்தமான ஒரு ரோடு. தண்ணி பாய்ச்சிட்ருக்காங்க. இது ஒரு கிணறுங்க, ஒரு ஃப்ரீ 2 ஏக்கர் 80 கிணறு பாருங்கள் சார். நல்ல நீர்வளமான கிணறு தான். நமக்கு ஒரு 5-6 படியிலே நமக்கு கிணறு தண்ணி இருக்குது, ஓகேங்களா. நல்ல நீர்வளமான கிணறு. தண்ணி பாஞ்சிட்ருக்குங்க. தண்ணி எல்லாம் மேலே தான் இருந்திருக்கு, உங்களுக்கு தெரியுது பாருங்கள். தண்ணி ஃபுல்லாக நமக்கு மேலே தான் இருந்திருக்கு. தண்ணி பாய்ச்சிட்டு இருக்கிறதால கொஞ்சம் கீழே போயிருக்கு. அப்படி கிணத்துக்கு மேலே இருக்க துண்டு இதெல்லாங்க சைட்டு, ஓகேங்களா. இது தார் ரோட் ஃப்ரண்டேஜ். ரேட்டு என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சென்டோட விலை 25,000 சொல்கிறாங்க. ஒரு சென்டோட விலை 25,000 சொல்கிறாங்க. ப்ரைஸ் கண்டிப்பாக நெகோஷியபிள் பண்ணலாம். 25 ரூபா சொல்லி ஏதாவது 1-2 கம்மி பண்ணி நம்ம பண்ணி கொடுக்கலாம். நம்மளுக்கு டைரக்ட் ஓனர் தான், ஓகேங்களா. அதனால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நம்ம கண்டிப்பாக ரேட் கம்மி பண்ணி கொடுத்து உங்களுக்கு முடிக்கலாம். சைட் எங்கே இந்த லொக்கேஷனில் அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கீழ்கொடுங்காலூர், கரெக்டாக தாம்பரம் மேல்மருவத்தூர், மேல்மருவத்தூர்லேருந்து வந்தவாசி போகிற ரூட்டில் கீழ்கொடுங்காலூர் ஸ்டேட் ஹைவேஸ்லேருந்து நமக்கு ஒரு 6 கிலோமீட்டர்ஸ் தொலைவில் நமக்கு இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க, ஓகேங்களா. 2 ஏக்கர் 86 சென்ட் நஞ்ச நிலம் இந்த லொக்கேஷனில் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு, ஓகேவா. சைட் பிடிச்சிருக்கவங்க வீடியோவில் என்னோடய நம்பர் கொடுக்குறேன், கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுவும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்குலேஷனுக்கு நம்ம வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், ஓகேங்களா. வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. Thank you guys.